வணக்கம். இவ்வளோ பெரிய கம்மல் வெயிட்டாக இருக்குன்ற ஒரே காரணத்துக்காக நான் சின்ன கம்மலாக மாற்றிட்டேன். அப்படி மாற்றினதுக்கு அப்புறமா அந்த நடுவில் இருக்கக்கூடிய பெரிய ஸ்டோன் மட்டும் அப்படியே நின்றுடுச்சு. அதை அப்படியே தூக்கி ஓரங்கட்ட மனசு வருமா? எனக்கு கண்டிப்பாக வரவே வராதுங்க. அதுக்காக நான் என்ன பண்ணியிருக்கேன், இந்த பெரிய ஸ்டோனை வச்சு நான் பிரேஸ்லெட் செஞ்சுருக்கேன். எப்படி செஞ்சுருக்கேன்றது தான் இந்த வீடியோ. அதுக்கு சில்க் த்ரெட் இருக்கு இல்லையா, அதில் ஒயிட் கலர் எடுத்துக்கிட்டேன். ஏன்னா இது ஃபுல் செட்டுமே ஒயிட் கலர். அதுக்காக ஒயிட் கலர் த்ரெட் எடுத்து அரை அடி ஸ்கேல் இருக்குது இல்லைங்களா, அதில் ஃப்ரண்ட் பேக்குன்னு ஒரு சுற்று சுற்றினோம்னா அதுதான் ஒன்று கவுண்ட்டு. அந்த மாதிரி டென் கவுண்ட் பண்ணி சுற்றி எடுத்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். பத்து நூல் நமக்கு இருக்கிற மாதிரி. அதை அப்படியே இந்த ரிங் இருக்கு இல்லைங்களா, அந்த ஸ்டோனில் ரெண்டு சைடும் ரிங் இருக்க மாதிரி நான் ஜாயின் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அந்த ரிங்கில் ஒரு பக்கம் பத்து நூலுன்ற மாதிரி கோத்தோம்னா திருப்பி நடுவில் எடுத்துகிட்டு வந்தோம்னா இருபது இருபது வந்துடும். ஒரு ஒரு பக்கமும் இருபது இருபது நூல் இருக்க மாதிரி இருக்கும். அதை நம்ம நல்லா அழகாக கரெக்டாக ஈடுந்தாழ்த்தியம்லாம் இல்லாமல் கரெக்டாக கட் பண்ணிவிட்டு கம் அப்ளை பண்ணிவிட்டு அழகாக நல்லா அழுத்தி நிமிட்டி விட்டுருங்க. ஷார்ப்பாக இருக்கும், அழகாக ஸ்டிக்கியாக நிற்கும். அது ஸ்டிக்கு மாதிரி நிற்கும். இதில் நாம் முத்து மணியை அழகாக கோத்துக்கலாம். இதுவே நம்ம இந்த மாதிரி கம் அப்ளை பண்ணலைன்னா நூல் பிரிஞ்சு பிரிஞ்சு வரும், நம்மளால் மணி கோக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். ஏன் இதை முத்துமணி கோக்குறேன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஃபுல் செட்டுமே முத்துமணி தான் இருக்கும். கழுத்து நெக்லஸ்ஸு அண்டு சோக்கர் மாதிரி ஒரு செட் இருக்கும். அதுவுமே வந்துட்டு இந்த முத்துமணி கோத்து தான் கொடுத்துருப்பாங்க. அதுக்கேற்ற மாதிரி மேட்சிங்காக இருக்கணுன்றதுக்காக தான் நானும் முத்துமணியே கோக்குறேன். நாம் ஒரு பக்கம் ஒரு பத்து இல்லைன்னா ஒம்பது நம்ம கை சைஸுக்கு பொறுத்தாப்புல நம்ம மணியை கோத்து எடுத்துக்கலாம். ஒரு ஒரு சைடுமே இந்த மாதிரி ஒரு பத்து மணி அளவுக்கு கோத்து எடுத்துக்கிட்டு அந்த மணியை ஒட்டினாப்புலவே வந்துட்டு நம்ம முடிச்சு போடணும். அந்த முடிச்சு போடுறதுக்கு ஒரு சின்ன ட்ரிக்ஸ் இருக்குது. அது என்னன்றதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இப்போ எப்படி கம் அப்ளை பண்ணிட்டதுக்கப்புறம் அது காஞ்சதுக்கப்புறமா மணி கோத்தோம்னா எவ்வளோ ஈஸியாக இருக்கோ அதே மெத்தடில் தான் அந்த முடிச்சு போடுறதுக்குமே ஒரு மெத்தடு டெக்னிக் இருக்குது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, அழகாக நீங்கள் கையால் ஒரு ரவுண்டு பண்ணுங்கள். அந்த நூலை எக்ஸஸாக இருக்கக்கூடிய நூலை ரவுண்ட் பண்ணதுக்கப்புறமா அதுக்குள்ளே இந்த நூல் எல்லாத்தையும் நம்ம உள்ளே விட்டுருவோம். கம் அப்ளை பண்ணியிருக்கோம் இல்லையா, அதுவே ஷார்ப்பாக இருக்கும். நான் தெரியாமல் இந்த மாதிரி ஊசிலாம் வச்சு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன். அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. நான் அடுத்த பக்கம் போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். அந்த மெத்தடில் நீங்களும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ அந்த ரவுண்ட் இருக்கு இல்லையா, அதில் ஊசியை வச்சுக்கிட்டு மணி சைடில் டைட்டாக இழுத்துக்கிட்டு வந்துட்டு நீங்கள் நூலை இழுத்தீங்கன்னா கரெக்டாக மணிக்கு பக்கத்துலேயே முடிச்சு விழுந்துடும். லூஸே கொடுக்காது மணி. இப்போ இந்த சைடு செய்கிறேன் பாருங்கள், ரொம்ப ஈஸியாக அந்த முடிச்சு நாட்டு போட்டுடலாம். நம்ம ஒரு ரவுண்ட் பண்ணதுக்கப்புறமா ஷார்ப்பாக இருக்கு இல்லையா, நம்ம கம் அப்ளை பண்ணியிருக்கிறதெல்லாம் அதை அப்படியே உள்ளே விட்டு எடுத்துக்கிட்டு அந்த ரவுண்டில் ஊசி வச்சு டைட்டாக கொண்டு வாங்க. மணி பக்கத்தில் கொண்டு வந்துட்டு அந்த ஊசியால் எடுத்துட்டோம்னா நம்ம முடிச்சு டைட்டாக விழுந்துடும். இப்போ மணி எந்த சைடுமே நகராது, லூஸ்லாம் கொடுக்கவே கொடுக்காது. இப்போ பெரிய வேலையே இங்கே தாங்க இருக்குது. இந்த பிரேஸ்லெட்டுக்கு ரெண்டு கயிறையும், அதாவது நூலுலாம் இருக்கு இல்லையா த்ரெட்டு, அந்த த்ரெட்டு ரெண்டு சைடும் கிராஸ் பண்ணி எடுத்துட்டு இன்னும் ஒரு அதே ஸ்கேல் அளவுக்கு ஒரு அஞ்சு சுற்றி எடுத்துக்கோங்க. நூலை சுற்றி எடுத்துக்கிட்டிங்கன்னா அதை ரெண்டாக மடிச்சுக்கோங்க. மடிச்சுக்கிட்டிங்கன்னா பத்து பத்து நூல் நமக்கு கிடைக்கும்.
பத்து நூல் தான் அப்படியே நீட்டாக கிடைக்கும்னு வைங்களேன். கட் பண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா, நீங்கள் ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா அரை அடி ஸ்கேலில் நாங்கள் எடுத்துக்க போகிறோம். அதை அப்படியே எடுத்து சென்டர் பண்ணி ஒரு முடிச்சு போட்டுக்க போகிறோம். அந்த கிராஸ் பண்ணோம் இல்லையா, பிரேஸ்லெட்டில் இருக்கக்கூடிய நூலை வந்துட்டு கிராஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதில் நடு சென்டரை இது வந்து அந்த நூலை வச்சுட்டு ஒரு முடிச்சு போட்டு எடுத்துக்கலாம். முடிச்சு போட்டதுக்கு அப்புறமா இதில் சின்ன வேலை இருக்குது, சில ப்ராசஸ் இருக்குது. அது நீங்கள் செஞ்சிங்கன்னா தான் கரெக்டாக அந்த பிரேஸ்லெட் நம்ம கைக்கே அவுத்து போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். எப்படின்னா பிரேஸ்லெட்டில் இருக்கக்கூடிய நூலை நம்ம டிஸ்டர்ப் பண்ணவே வேண்டாம். அதை மேலே கீழேன்னு அழகாக நீங்கள் எங்கேயாவது விரலுக்கு நடுவில் பிடிச்சி பிடிச்சிக்கோங்க. அழகாக பிடிச்சிக்கிட்டதுக்கு அப்புறமா இப்போ நம்ம முடிச்சு போட்டோம் இல்லையா, புதுசாக ஒரு த்ரெட்டு போட்டு அந்த நூலை ரைட் சைடில் இருக்கிறத கீழ் சைடாக கொண்டு வந்து நமக்கு மேல் விரலுக்கு மேலே எடுத்துகிட்டு வந்துடணும். லெஃப்ட் சைடில் லெஃப்ட் சைடில் இருக்க நூல் மேலே இருந்து போயிட்டு அந்த ஹோல்ஸ் இருக்கு இல்லையா, கீழே நம்ம ஒரு சர்க்கிள் விட்டுட்டு வந்தோம் இல்லையா, அதுக்குள்ளே எடுத்துக்கணும். நான் இவ்வளோ தூரம் சொல்கிறத விட நீங்கள் பார்த்தாலே புரிஞ்சிடும். நான் ஒரு த்ரீ ஃபோர் டைம்ஸ் உங்களுக்கு செய்யறதையே காமிச்சிருக்கேன். நீங்கள் இதை பார்த்தீங்கனாலே இது எப்படி செய்யணுன்றது உங்களுக்கு ஆல்மோஸ்ட் தெரிஞ்சிடும். நாம் சொல்லி புரியறதை விட பார்த்து புரிஞ்சுக்கிறது ரொம்பவே அதிகம். நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க இந்த முடிச்சு நான் எப்படி போடுறேன்னுட்டு. இது கொஞ்சம் டிசைனாக இருக்கும். அதே சமயம் உள்ளே இருக்கக்கூடிய நூல், பிரேஸ்லெட் நூல் இருக்கு இல்லைங்களா, அந்த நூல் வந்துட்டு ஃப்ரீயாக மூவ் ஆகும். அதுக்காக தான் இந்த மெத்தடில் நம்ம இதை முடிச்சு போடுறது. இல்லைன்னா வேறு அப்படியே சும்மா சாதாரணமாக முடிச்சுலாம் போட்டோம்னாக்கா நம்மளால் பிரேஸ்லெட் நூலை வந்துட்டு சின்னது பெருசுன்னு ஆக்க முடியாது. இப்போ இதே பிரேஸ்லெட்டை நானும் போட்டுக்க முடியும், பெரிய சைஸாக இருக்கக்கூடிய கைக்கும், என்னோட பொண்ணு சின்ன சைஸ் கைக்கு அவளோட கைக்குமே போட முடியும் கரெக்ட் சைஸுக்கு. அதுக்காக தான் இந்த மெத்தடில் நான் செஞ்சிட்ருக்கேன். இதே மாதிரி இந்த முடிச்ச ஒரு பத்து இல்லை பதினஞ்சுன்னு போட்டுக்கிட்டோன்னு வைங்களேன், பார்க்கறதுக்கும் ஃபினிஷிங் அழகாக இருக்கும். இது முடிச்சதுக்கு அப்புறமா என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, இப்போ எக்ஸஸ் நூல் இருக்கு இல்லையா, இப்போ நம்ம முடிச்சு போட்டுகிட்டே வரோம்ல, அந்த நூல் எக்ஸஸாக இருக்கும், அதை நம்ம கட் பண்ணணும். அப்படி கட் பண்ணும் பொழுது நூல் பிரிஞ்சு வராமல் இருக்கிறதுக்கு கம் அப்ளை பண்ண போகிறோம். எங்கே கம் அப்ளை பண்ண போகிறோம்? இப்போ லாஸ்ட்டாக முடிச்சு போட்டுகிட்டே வரோம்ல, அந்த முடிச்சு போடும் பொழுது லாஸ்ட்டாக முடிக்கும் பொழுது அந்த இடத்துல சின்னதாக ஒரு இடத்துல கம் அப்ளை பண்ணி இந்த முடிச்சை நம்ம முடிச்சுக்கலாம். ஆனால் முடிச்சில் கம் அப்ளை பண்ணும்பொழுது மெயினாக கவனிக்க வேண்டியது என்னன்னு கேட்டிங்கன்னா, பிரேஸ்லெட்டில் இருக்கக்கூடிய நூல் மேலே கம் படக்கூடாது. ஏன்னா அந்த கம் அதில் பட்டுடுச்சுன்னா அப்புறம் மூவ் பண்ண முடியாது, சைஸ் சேஞ்ச் பண்ண முடியாது. நடுவில் அந்த பிரேஸ்லெட் நூல் வந்துட்டு எப்பயுமே மூவ் ஆகிற மாதிரியே இருக்கணும். இது மேலே இருக்க நூல் நம்ம இப்போ முடிக்கிறோம் இல்லையா, அது மட்டும்தான் அங்கே எண்ட் ஆகணும், நூல் பிரிஞ்சு வரக்கூடாது. அதுக்காக தான் இந்த கம் அப்ளை பண்ணுறது. கரெக்டாக அந்த முடிச்சு எந்த நூல் போடுறோமோ அதுக்கு மேலே கம் அப்ளை பண்ணிவிட்டு கட் பண்ணிவிடுங்க. கரெக்டாக கட் பண்ணிவிடுங்க, ப்ராப்ளம் இல்லை. இதுக்கப்புறம் பிரிஞ்சு வராது. நான் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன், அதனால தான் சொல்கிறேன். அடுத்ததாக இதில் இப்போ உடனே என்ன செய்யணுன்னாக்கா, அந்த பிரேஸ்லெட்டில் இருக்க நூல் இருக்கு இல்லைங்களா, அந்த நூலை அட்ஜஸ்ட் பண்ணி கரெக்ஷன் பண்ணிக்கணும். ஏன்னா கம் ஒரு வேளை அதில் இருந்தாலும் அதில் படாமல் இருக்கிறதுக்காக. அடுத்தது அந்த பிரேஸ்லெட் நூல் இருக்கு இல்லைங்களா, ரெண்டு சைடு ரெண்டு தொங்கும் இல்லையா, அந்த ரெண்டுத்துக்குமே கம்மை நம்ம நுனியில் பண்ணியிருப்போம் இல்லையா, அதிலேருந்து ஒரு ஒன் இன்ச் அளவுக்கு கேப் விட்டுட்டு ஒரு முடிச்சு போட்டுக்கோங்க.
ஏன்னா நம்ம அட்ஜஸ்ட் பண்ணும்பொழுது அந்த நூலில் முடிச்சிருந்தால் தான் அந்த இடத்துல ஸ்டாப் ஆகும். இல்லைன்னா அந்த வழியாகவே வெளியில் சுத்தமாக கழண்டு வந்துடும். அது கழண்டு வராமல் இருக்கிறதுக்காக தான் அந்த முடிச்சு போட்டுக்கிறது. இப்போ முடிச்சு போட்டதுக்கப்புறம் நான் கையில் அட்ஜஸ்ட் பண்ணி கையில் போட்டும் காமிக்கிறேன் பாருங்கள், சூப்பராக இருக்குது. என்னோடய பொண்ணு கைக்கும் நான் போட்டேன், அவ்வளோ அழகாக இருக்குது. இப்போ எனக்கு கொஞ்சம் கேப் இருக்குது மணி, பொண்ணு கைக்கு போடும்பொழுது மணி ஃபுல்லாக கவர் ஆகி கரெக்டாக இருந்துச்சு. மேக்ஸிமம் என்னோடய பொண்ணு தான் இதை யூஸ் பண்ணுவாங்க, அவளுக்கு கரெக்டாக இருக்கும். அடுத்ததாக இப்போ கம் நம்ம வச்சுருந்தோம் இல்லையா, ஷார்ப்பாக இருக்கும் இல்லையா அந்த நூல், அதை எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு ஃபினிஷ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.